வணக்கம் நண்பா. ஸோ நம்ம வந்து பாம்பன் வந்தாச்சு. டிட்வா சைக்ளோனோட அப்டேட்டுக்காக ஈவினிங் வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையிலேயே நம்ம வந்து அப்டேட் கொடுத்தாச்சு. என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது, ட்ரெயின் ஓடலை, அதிகப்படியான காற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக கொடுத்துருந்தோம். ஸோ ரொம்ப பேர் வந்து வாட்ச் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட்ஸ்லேயும் கொஞ்சம் அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் மறுபடியுமே ஈவினிங் வந்து வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ காலையில் இருந்ததை விட அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு காற்றுமே கம்மியாகலை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சேம் சுச்சுவேஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குங்க, ஓகேங்களா? அதே நாலாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு தான் வச்சுருக்காங்க. How morning வந்து எப்படி இருந்துச்சு, ஸோ அதே டைப்பில் தான் இப்போவும் இருக்குது. ரெய்னி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெவியான மழை இல்லைங்க, ஓகேங்களா? ஒரு மாதிரி சாரலாக பெய்யும்ல, ஸோ அந்த சாரல் மழையோட ஹெவியான காற்றா இருக்குது. ஸோ போக போக இன்னும் கூடும்னு நினைக்கிறேன். நைட் நேரங்களில் இன்னுமே ட்ரெயின் சர்வீஸ்லாம் எதுவுமே வந்து கண்டினியூ ஆகலை, ஓகேங்களா? இன்னும் வரையவே சில ட்ரெயின்கள் மண்டபத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, சில ட்ரெயின்கள் உச்சப்புளி, சில ட்ரெயின் ராம்நாடு, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ராமேஸ்வரம், பாம்பன் எக்ஸ்பிரஸ், போர்ட் மெயில் எல்லாமே மண்டபத்திலேருந்து இன்னைக்கு கிளம்புது. இருபத்தெட்டு நவம்பர் எந்த ஒரு ட்ரெயினுமே ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பலை. அது மாதிரி இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் எல்லாமே ராம்நாட்லேருந்து கிளம்பிருச்சு, ஓகேங்களா? இந்த மதுரை இந்த மாதிரி லோக்கல் எல்லாமே சில எக்ஸ்பிரஸ் உச்சப்புள்ளியிலேருந்து கிளம்புது. லைக் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டேன், அந்த நார்மலாக பேசஞ்சர் எல்லாம் இருக்குங்க, அது உச்சப்புள்ளியிலேருந்தும் ராம்நாட்லேருந்தும் கிளம்புது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இல்லை, இருபத்தி எட்டாம் தேதிக்கு. இருபத்தொம்போதில் ஏதாவது மாற்றம் இருக்குது, ட்ரெயின் ஓடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் கொடுத்துருவேன். அதனால தான் ஈவினிங் டைம்லேயே வந்தேன். ஸோ ஏதாவது கம்மியான காற்று அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காற்றுமே கம்மியாக அடிக்கலைங்க. அதே சேம் சுச்சுவேஷன் தான் இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க, ஓகேங்களா? சின்னதாக சாரல் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஹெவியான மழை கிடையாது. பட் காற்றுல எந்த மாற்றமுமே இல்லை. காற்று வந்து எனக்கு காலைல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் கூட தான் தெரியுது. கிட்டத்தட்ட அறுபது அடிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் நைட் நேரங்களில் எழுபது எண்பது அடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் டைம் வரைய இன்னுமே ட்ரெயின் வந்து எதுவுமே தீவுக்குள்ளே வரலை. ஸோ அந்த அப்டேட் கொடுக்குறது தான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுச்சு, ஓகேங்களா? நம்ம வந்து ட்ரெயின் வந்து அடிக்கடி போகிறனால ரொம்ப பேர் வந்து விரும்பி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு காற்று கூட இருக்குது, மழையும் பேஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு மாதிரி ராமேஸ்வரம் வந்தால் சுற்றுலா பயணிகளுக்கு அந்த அட்மாஸ்பியர் வந்து ரசிக்க முடியாது அங்கங்கே போய். பட் அந்த வெதர் கண்டிஷன் ஃபைனாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறத நாளைக்கு பார்க்கலாம் நண்பா.